Valan Media நேயர்களுக்கு வணக்கம். நாம் இன்று சந்திக்கக்கூடிய ஆளுமை நம் Valan Mediaவில் தொடர்ந்து பேசிக் கொண்டிருப்பவர். அவர் உங்களுக்கெல்லாம் தெரிந்தவர் தான். தமிழ்துறையில் பல்வேறு ஆண்டுகள் தமிழ்துறை தலைவராக இருந்தவர். சென்னை கிறிஸ்தவ கல்லூரியில் பேராசிரியராக இருந்து தலைவராக இருந்து ஓய்வு பெற்றவர். பேராசிரியர் மட்டுமல்ல, எழுத்துலகில், பதிப்புலகில், மொழிபெயர்ப்புலகில் மாபெரும் ஆளுமையாக இருந்து விளங்கக்கூடிய திரு மோசஸ் மைக்கேல் பாரடே ஐயா அவர்கள் சந்திக்கிறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
நீங்க நிறைய எழுதியிருக்கிறீங்க, பதிப்பிச்சிருக்கிறீங்க, மொழிபெயர்த்திருக்கிறீங்க. உங்க நூல்களை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நல்ல கேள்வி தம்பி. நான் பல நூல்களை எழுதிய ஆசிரியர் என்று சொல்லுவதை விட என்னுடைய இந்த இலக்கிய இந்த எழுத்து பணி வந்து பன்முகம் கொண்டது என்று சொல்ல வேண்டும். அதாவது நானே எழுதின நூல்கள், ஆத்தர்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்களே, I have authored a few books. அதுக்கப்புறம் நான் பதிப்பிட்ட நூல்கள், மற்றவர்கள் எழுதி நான் கிருபா பதிப்பகம் என்கிற ஒரு பதிப்பகத்தையும் வைத்திருக்கிறேன். அந்த கிருபா பதிப்பகம் என்ற எங்களுடைய பதிப்பகத்தின் வழியாக பதிப்பிட்ட பப்ளிஷ்ட் புக்ஸ், பதிப்பிட்ட நூல்கள் பல, பெரும்பாலும் கிறிஸ்தவ இலக்கியங்கள். அது இல்லாமல் பல ஆங்கில நூல்களை நான் மொழிபெயர்த்திருக்கிறேன். ஆக மொழிபெயர்ப்பு ஆசிரியராகவும் இருந்திருக்கிறேன். அதோட சில தமிழ் ஆசிரியராக இருப்பதனால செய்யுள் நூல்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம். அதனால் செய்யுள் நூல்கள் பலவற்றுக்கு உரையும் எழுதியிருக்கிறேன். ஆக ஆசிரியராக, பதிப்பாசிரியராக, மொழிபெயர்ப்பாளராக, உரையாசிரியராக என்று பல கோணங்களில் என்னுடைய எழுத்துப்பணி அமைகிறது.
ஐயா, நீங்க நிறைய நூல்கள் எழுதியிருக்கிறீங்க. உங்க நூல்களை பற்றி எங்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நிறைய சொல்லலாம். என்னுடைய ஆரம்ப காலத்தில் நான் மாணவ பருவத்தில் இருந்த போதே சிலுவையின் அடியில் சிந்திய மலர்கள் என்கிற கவிதை தொகுதியை வெளியிட்டேன். நான் அப்போ வந்து பிஏ கூட படிக்கலை, அப்போ தான் சேர்ந்த காலத்தில். ரொம்ப வியப்பாக இருக்கும். அந்த நூலுக்கு அந்த காலத்தில் புகழ்பெற்ற ஒரு பேராயர் இருந்தார், கத்தோலிக்க திருச்சபை பேராயர். அவர் பெரிய தமிழ் அறிஞரும் கூட, பேராயர் அருளப்பா. அவரிடத்துல போய் நான் மாணவனாக போய் அவரை கேட்டு என்னுடைய அந்த சின்ன கவிதை நூலுக்கு ஒரு வாழ்த்துரை வாங்கி கொண்டு வந்தேன். அதற்கு பிறகு அந்த நூலை நான் வெளியே ரொம்ப விரிவுபடுத்தி ஏட்டில் வடித்த ஏதேன் என்கிற ஒரு பெரிய கவிதை இசைப்பாடல்கள் அடங்கிய நூலாக வெளியிட்டேன். அது மூன்று நான்கு பதிப்புகள் கண்டது. அதுபோல என்னுடைய அதற்கு அடுத்த நான் எழுதின நூல்கள்னு சொல்றதுல ரொம்ப முக்கியமான நூல் என்னுடைய ஆய்வு நூல் தான். தமிழ் சித்தர் பாடல்களும் விவிலியமும் கடவுட் கொள்கைகள் ஒப்பாய்வு என்ற என்னுடைய முனைவர் பட்ட ஆய்வேட்டு நூலை தென்னிந்திய திருச்சபை சிஎஸ்ஐயினுடைய இலக்கியத்துறை அவர்களாக வெளியிட்டார்கள். அப்பொழுது பேராயராக இருந்த பெரிய ஒரு மொழி அறிஞர், சமூக விடுதலை போராளி பேராயர் மா அசரியா அவர்கள் அவரே முன்னெடுத்து அதை வெளியிட்டார். அதை தான் அப்போது கல்வி அமைச்சராக இருந்த பேராசிரியர் அன்பழகன் அந்த நூலை வெளியிட்டு சிறப்பு செய்தார். அதற்கு பிறகு பல நூல்களை எழுதியிருக்கிறேன். இப்போ அண்மையில் என்னுடைய சித்தர்கள் பற்றி நான் எழுதின அந்த தொடர் கட்டுரைகளை தொகுத்து மதுரையில் இருக்கிற சந்திரோதயம் பதிப்பகம் தமிழ் சித்தரியமும் கிறிஸ்தியமும் ஒப்பீடு என்கிற நூலை வெளியிட்டிருக்கிறார்கள். அதற்கு பிறகு என்னுடைய அருளுரைகளை பல்வேறு திருச்சபைகளில் நான் பேசுகிற அருளுரைகளை தொகுத்து, அதுவும் குறிப்பாக சிலுவையை பற்றிய செம்பொருளையே ஒரு மூணு நூல்கள் வெளியிட்டிருக்கிறேன். சிலுவை வழி சிந்தனைகள், சிலுவையை குறித்தே என்றெல்லாம் சிலுவையை பற்றியே நிறைய நூல்கள் எழுதியிருக்கிறேன். அதுக்கு பிறகு அண்மையில் நான் எழுதின ஒரு நூல் பலருடைய கவனத்தை ஈர்த்தது. நம்முடைய நாளேடுகள் தினமணி, தினத்தந்தி இதிலெல்லாம் கூட அதை பற்றிய ஒரு அறிமுகம் வந்தது. பாரதியும் கிறிஸ்தவமும், பாரதியார் கிறிஸ்தவத்தை பற்றி சொன்ன கருத்துக்கள் எல்லாம், இப்படி பல நூல்களை நான் எழுதியிருக்கிறேன்.
ஆ பல களங்கள்ல நீங்க பணி செய்திருந்தா கூட உங்கள் மொழிபெயர்ப்பு என்று ஒரு சிறப்பு தளம் இருக்குது. நீங்க மொழிபெயர்த்த நூல்களை பத்தி சொல்லுங்க.
மிக்க மகிழ்ச்சி. அதாவது நமக்கு நல்ல தமிழ் நூல்களை தயாரிக்கிற நமக்கு பல அருமையான ஆங்கில நூல்கள் தமிழில் வெளிவரவில்லை என்ற ஆதங்கம் எனக்கு எப்பொழுதுமே உண்டு. ஓரளவு ஆங்கில புலமையும் நான் இளமை முதலே வளர்த்து கொண்டவன் என்பதனால பல சிறந்த ஆங்கில நூல்களை தமிழில் பெயர்த்து வெளியிட்டிருக்கிறேன். குறிப்பாக கிறிஸ்தவ இலக்கியத்தில். அந்த வகையில் தூய ஆவியானவர் பற்றிய ஒரு ஆங்கில நூலை தாகமுள்ள நிலத்தின் மேல் தண்ணீர் பெருக்கு என்ற ஒரு விவிலிய விளக்க நூல், அதை எழுதியிருக்கிறேன். அப்புறம் கிறிஸ்தவத்தில் பெந்தகோஸ்தே இயக்கம் என்கிற ஒரு பிரிவு இருக்கு. அந்த பிரிவு எப்படி தோன்றியது என்கிற அந்த வரலாற்றை பற்றிய ஒரு ஆங்கில நூலை தமிழில் மொழிபெயர்த்திருக்கிறார். அண்மையில் இப்போ வந்து கடந்த சில ஆண்டுகளாக ஜாதியம் இந்திய சமூகத்தை எப்படி அது சீரழிக்கிறது, பிற நாடுகளில் அந்த ஜாதிய கொடுமை எவ்வளவு குறைவாக இருக்கிறது என்பதை பற்றிய ஒரு பெரிய நூலை மொழிபெயர்த்து கொண்டிருக்கிறேன். அது விரைவில் வெளிவரும். இன்னும் கிறிஸ்தவ ஆசிரியர்கள் பற்றிய ஒரு ஆங்கில நூலை தமிழில் மொழிபெயர்த்திருக்கிறேன். இப்படி சில நூல்களை தொடர்ந்து மொழிபெயர்த்து கொண்டிருக்கிறேன்.
பல களங்கள்ல நீங்க பணி செய்திருந்தா கூட உங்கள் மொழிபெயர்ப்பு என்று ஒரு சிறப்பு தளம் இருக்குது. நீங்க மொழிபெயர்த்த நூல்களை பத்தி சொல்லுங்க.
நான் ஏற்கனவே சொன்னது போல தமிழ் இலக்கியம்னால ஆரம்ப காலத்தில் எல்லாமே செய்யுளாக தான் இருந்தது.
உரைநடை என்பதே கிறிஸ்தவ அருட்தொண்டர்கள் வந்த பிறகுதான் இங்கே வந்து அது செல்வாக்கு பெற்றது. ஆரம்ப காலத்தில் உரையாசிரியர்களாக எழுதினாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த உரை நம்மால் இப்பொழுது புரிந்து கொள்ளவே முடியாது. ஆக பெரும்பாலும் செய்யுள் நூல்களாக இருக்கிற இந்த தமிழ் இலக்கியத்தில் செய்யுள் நூல்களை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அதற்கு உரைநடையில் விளக்கம் மிகவும் முக்கியம். அப்படி பல நூல் செய்யுள் நூல்களுக்கு உரை எழுதியிருக்கிறேன். வேதநாயக சாஸ்திரியார் அவருடைய நூல்களை பற்றி தான் நான் எம்ஃபில் பட்டம் பெற்றிருக்கிறேன். அவருடைய மூன்று செய்யுள் நூல்களுக்கு உரை விளக்கம் எழுதியிருக்கிறேன்.
ஐயா, மொழிபெயர்ப்பாளரா எழுத்தாளரா நீங்க செய்த பணிகள் ஏராளம்.
அதுக்கப்புறம் கிறிஸ்து குல கும்மி என்று சங்கை ஞானமணி என்பவர் எழுதின ஒரு செய்யுள் நூலுக்கு உரை எழுதியிருக்கிறேன்.
ஆனா கூட இதுல இருந்து கொண்டு நீங்க ஒரு பதிப்பாளராகவும் இருந்திருக்கிறீங்க. நீங்கள் பதிப்பிச்ச ஒரு சில நூல்களை பற்றி தெளிவா கொஞ்சம் சொல்லுங்க.
இன்னும் சில நூல்களுக்கு உரை எழுதி கொண்டிருக்கிறேன். நன்றி. நான் வந்து கிருபா பதிப்பகம் என்ற ஒரு பதிப்பகத்தை ஏற்படுத்தி அதன் வழியாக நான் எழுதின நூல்களை வெளியிட வேண்டும் என்று தான் தொடங்கணும். ஆனால் காலப்போக்கில் பல நல்ல கிறிஸ்தவ இலக்கியங்களையும் பிறருடைய சிறந்த இலக்கியங்களை கூட அது மூலமாக பதிப்பிடலாம் என்று முடிவு செய்து வெளியிட்டிருக்கிறோம். நான் எழுதின அருளுரை நூல்கள், கவிதை நூல்கள் இதையெல்லாம் வெளியிட்டதோட பதிப்பிட்டதோட, அதாவது பப்ளிஷராக வெளிநாட்டு கவிஞர் ஒருவர் பாரதி பாலன் என்னுடைய நண்பர், அவர் எழுதின ஒரு அற்புதமான ஒரு நூலை அரங்க இலக்கிய அலைகள்னு கவிதைகள், கட்டுரைகள், நாடகங்கள் சேர்ந்த ஒரு நூலை வெளியிட்டோம். அதுக்கப்புறம் ஜெர்மானிய தமிழர் சீகன் பால்குன்னு சீகன் பால்குன்னு தமிழில் முன்னோடியான விவிலிய மொழிபெயர்ப்பு முதலியவைகளை முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பு செய்த ஒரு அருளாளரை பற்றி அவருடைய வாழ்க்கை வரலாற்று நூலை இன்னொருத்தர் எழுதினது, ஒரு மூத்த ஒரு போதகர் எழுதினதை வெளியிட்டோம். நாங்கள் கிருபா பதிப்பகத்தின் மூலமாக வெளியிடுவதோடு பிற பதிப்பகங்களோடு இணைந்தும் சில நூல்களுக்கு நான் பதிப்பாசிரியராக இருந்திருக்கேன். அதில் ரொம்ப முக்கியமாக குறிப்பிட்டு சொல்ல வேண்டியது, கிறிஸ்தவ காப்பியங்களிலேயே ஒரு முன்னோடியான காப்பியம்னு சொன்னால் வீரமாமுனிவர் எழுதின தேம்பாவணிக்கு அடுத்தபடி எச் ஏ கிருஷ்ணப்பிள்ளை, மீட்பு கவிஞர் எச் ஏ கிருஷ்ணப்பிள்ளை எழுதின ரட்சணிய யாத்திரிகம். அந்த ரட்சணிய யாத்திரிகத்தினுடைய மூன்று தொகுதிகளை உரையோடு சென்னையில் இருக்கிற புகழ்பெற்ற கிறிஸ்தவ பதிப்பு நிறுவனமான சிஎல்எஸோடு இணைந்து பதிப்பாசிரியராக இருந்து நான் அதை வெளியிட்டிருக்கிறேன். அதுபோல என்னுடைய நூல்களை பிற பதிப்பகங்களும் வெளியிட்டிருக்கிறார்கள். அப்படி பல பதிப்பு சார்ந்த பணிகளையும் தொடர்ந்து நான் செய்து கொண்டு வருகிறேன்.
ஐயா, ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சு இந்த உரையாடல்கள். ஏன்னா நாங்க நிறைய கேள்விகள் கேட்டோம், அதற்கு பொறுமையா எங்களுக்கு பதில் சொல்லியிருக்கிறீங்க. நேயர்களே, இந்நே இந்நேரம் வரை நமக்காக நேரத்தை ஒதுக்கி நாம் கேட்ட அத்தனை கேள்விகளுக்கும் மிக தெளிவாக நாம் அறிந்து கொள்ளக்கூடிய வகையில உரையை வழங்கிய சென்னை கிறிஸ்தவ கல்லூரியினுடைய மேனாள் தமிழ்துறை தலைவர், இலக்கிய உலகில் போற்றுதலுக்குரிய பணியை செய்து கொண்டிருக்கிற ஐயா திரு மோசஸ் மைக்கேல் பாரடே அவர்களுக்கு எங்களுடைய valan_media சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகள்.
என்னுடைய நன்றிகளையும் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றிகள் ஐயா.
இந்த கருத்துக்களை எல்லாம் இந்த சமுதாயத்துக்கு அறிவிப்பதற்கு நீங்கள் ஒரு ஊடகமாக இருந்து உதவியதற்காக நன்றி.